ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க லைவ் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை, லைக் போடுங்க. வாங்க வாங்க, லைக் போடுங்க. தமிழில் போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போடுங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க உறவினரை வாங்க, லைக் போடுங்க. போட்ட லைக்கை கூட கட் பண்ணுறீங்க. ம் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? தமிழில் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போட்டால் ஏன் கட் பண்ணுறீங்க? ம் மூணு பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடவே இல்லை. லைக் போடுங்க. அழுத்திட்டே இருக்கேன் நான்.
எதுக்கு அழுவுறேன் நான் உங்களை நினச்சி தான் அழணும், வேறு எதுக்கு அழணும்? லைக்கே போட மாட்டேங்க, ஏன் அழுதுகிட்டு இருக்கேன் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேளுங்க. ம் ம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். நீங்கள் மட்டும் லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சரியா? ம் லைக் போடாதவங்க போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, உறவினரே வாங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. என்ன ஊரா? நாங்கள் தூத்துக்குடி. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? லைக் போடவே இல்லை, கேள்வியெல்லாம் எல்லாம் கேட்குறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க, சரியா? போடுங்க. நாங்கள் தூத்துக்குடி. பேச மாட்டேனா? ஏன் பேச மாட்டேங்க? பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ம் ம் இந்த ஊர்னு கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். நீ என்ன பேச மாட்டேன்ட்டு இருக்கேன்? எவ்வளோ? ம் என்ன ஊருன்னு கேட்டால் சொல்லுவியா? தூத்துக்குடின்னு சொன்னேன்ல, எத்தனை வாட்டி சொல்ல? லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? நான் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு. லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? வாங்க வாங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? என் பேரா ஜெபராணி, சரியா? என் பேரை இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்கள்ல, லைவில் வந்திருக்கேன்ல. ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு தெரிஞ்ச வேலைக்கு எல்லா வேலைக்கும் போவேன், சரியா? ம். லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க. என்ன வேலைக்கு போகிறீங்களா? என்னென்ன வேலை இருந்தாலும் போய்க்குவேன். ம் சரி சரி. தூத்துக்குடி வந்தால் வாங்க, சரிங்களா? ம் சரி சரி. உங்கள் பேர் என்ன? இல்லை, இதுக்கு முன்னால் லைவில் பார்த்துருக்கீங்க, நீங்கள் வந்திருக்கீங்களா?
அத்தனை நீங்கள் வந்திருக்கீங்களா இப்போ? ஆ திருச்சி. ஆ இதுக்கு முன்னாடி லைவில் வந்திருக்கீங்க நீங்கள். லாரி ஓடிச்சு. ஆ திருச்சி மோகன். ஆ சரி சரி. ஆ முத்து மோகன். ஆ சரி சரி. லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஆறு வந்து பத்து ஆறு. ம் சரி சரி. லைக் போடாதவங்க லைக் போட்டுவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ம் லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. சரியா? லைக் போடுங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்களும் அப்பவும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் படுத்தேன். சரி லைவ் போடுங்கன்னு போட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக்கே போடலை. லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க. என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க வாங்க. என் வீடியோலாம் பார்த்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? லைக் போடுங்க, கமெண்டில் பதில் சொல்லுங்கள். கமெண்டில் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரியா? என் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க. என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. நல்ல உள்ளங்களே வாங்க என்று சொல்லியுள்ளார். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. நான் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் வந்திருக்கேன், டைம் ஆயிடுச்சு. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க. உறவினரே வாங்க வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. இப்போ வர ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.